வணக்கம், AGATHIYAN ACADEMY. அடுத்து கால்ஃபர் எலெக்ஷனுக்கு அப்புறம் மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா கேண்டிடேட்ஸுமே பரபரப்பாக வச்சுருக்க போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two A first கால்ஃபராக இருக்க போது, group two A, group two prelims, அடுத்தது குரூப் ஃபோர். இந்த மூணு கால்ஃபருமே suppose group two A and group two merge பண்ணால் மட்டும் அதனுடைய எக்ஸாம் வந்து ஒரு மூணு மாதம், சாரி எயிட்டிலேருந்து நைன்ட்டி டேஸ் வரைக்கும் டைம் கொடுக்கலாம். அப்படி மெர்ஜ் பண்ணாமல் தனித்தனியாக எக்ஸாம்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அடுத்தடுத்த மாதங்கள் அதற்கான கால்ஃபர் வருவதற்கு சாத்தியங்கள் மிக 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 அதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, May last week group two A call for release பண்ணாங்கன்னா ஜூன் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கான கால்ஃபர் வரும். அதுக்கப்புறம் ஜூலை லாஸ்ட் வீக் இல்லைன்னா தேர்டு வீக் குரூப் ஃபோருக்கான கால்ஃபர் கண்டிப்பாக வந்தே தீரும். இதனுடைய எண்ணிக்கை வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரவுண்டு மூணு எக்ஸாம்ஸும் சேர்த்து அரவுண்ட் ஒரு fifteen to eighteen thousand vacancies வரைக்கும் ஃபில் பண்ண போகிறதா தகவல்கள் கிடச்சிருக்கு. இந்த எண்ணிக்கை கூடலாம், அப்படி இல்லைன்னா குறையலாம். அது வந்து டிஎன்பிஎஸ்சி மற்றும் தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கும் முடிவை பொறுத்தது. இந்த குரூப் டூ ஏ கால்ஃபர் எப்போ வரப்போகுது சார், மெர்ஜ் பண்ண போகிறாங்களான்னு கேட்டிருக்கீங்க. சப்போஸ் குரூப் டூ மெர்ஜ் பண்ணாங்கன்னா, ஏன்னா வந்து ஆல்ரெடி ஜனவரி மாதம் டிஎன்பிஎஸ்சி சேர்மன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த group two plus group two A merge ஆக போகுதான்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு அந்த ரெண்டு எக்ஸாமும் ஒரே மாதத்தில் நாங்கள் கால்ஃபர் விட போகிறோம், அதனால தான் நாங்கள் வந்து சேர்த்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் மட்டும்தான் நாங்கள் வந்து சேர்த்து போட்டிருக்கோம், அது வந்து மெர்ஜ் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சப்போஸ் திரும்ப வந்து மெர்ஜ் பண்ணுறதுக்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருந்தால் கால்ஃபர் ஜூன் மாதம் கன்ஃபார்ம். ஜூன் பத்துலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கால்ஃபர் கன்ஃபார்ம். மெர்ஜ் பண்ணலைன்னா March second last week, sorry May last week, அப்படி இல்லைன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரூப் டூ ஏக்கான அறிவிக்கை கண்டிப்பாக வரும். Around two thousand to four thousand vacancy வரைக்கும் எடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ உங்களுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லாங்குவேஜை மட்டும் இப்போதைக்கு கவர் பண்ணி வச்சுருங்க. லாங்குவேஜ், கரண்ட் அஃபயர்ஸ், மேக்ஸ் மூணையும் இப்போ கையோடு படிங்க. கால்ஃபருக்கு பிறகு லாங்குவேஜை டெஸ்ட்டாக எழுதி பாருங்கள். ஜிகேவை முதல் ஒரு மாதம் இல்லைன்னா முதல் இரண்டு மாதங்கள் வரையில் ஜிகேல சிலபஸ் டாபிக்ஸை கவர் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு மாதம் முழுக்க எக்ஸாம்ஸ் மட்டும் எழுதுங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு சென்டரில் டெஸ்ட் பேட்ச் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இருந்தேன்னா கூட எழுதி பழகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறிப்பாக சோம்பேறித்தனம் பார்க்காம படிங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாங்கிற பேச்சுக்கே இடம் கொடுக்காதீங்க. சோம்பேறி எல்லாத்தையும் மூட்டை கட்டி போட்டுட்டு படிங்க. ஜனவரி சாரி ஜூன் முதல் வாரம் கண்டிப்பாக கால்ஃபர் வரப்போகுது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். படிங்க. இந்த வருஷம் உங்களுக்கான வருடமாக இருக்கட்டும். கண்டிப்பாக அரசு அதிகாரியாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் அகத்தியனுடன். நன்றி, வணக்கம்.